லூக்கா நற்செய்தி அதிகாரம் 16 இறைவார்த்தை 8. நேர்மையற்ற அந்த வீட்டு பொறுப்பாளர் முன்மதியோடு செயல்பட்டதால் தலைவர் அவரை பாராட்டினார். இறை இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, நாமும் முன்மதியோடு ஞானத்தோடு விவேகத்தோடு செயல்பட வேண்டும். ஞானத்திற்காக ஆண்டவரிடம் ஜெபிக்க வேண்டும். யாக்கோபு பத்திரிகை 1:5 பார்க்கின்றோம். உங்களிடையே குறைவான ஞானம் கொண்டிருப்போர் கடவுளிடத்தில் கேட்கட்டும், அப்பொழுது அவரும் ஞானத்தை கொடுப்பார். அவர் முகம் கோணாமல் தாராளமாய் எல்லாருக்கும் கொடுப்பவர். 1 அரசர்கள் 3வது அதிகாரத்திலே பார்க்கிறோம். சாலமோன் அரசர் இறைவனிடத்திலே ஞானத்தை கேட்கின்றார். உலக செல்வத்தை கேட்கவில்லை, எதிரிகளின் அழிவை கேட்கவில்லை, நீடிய ஆயுளை கேட்கவில்லை, மாறாக ஞானம். அதனால்தான் 2 பெண்கள் அவரை தேடி வந்த பொழுது ஒருவருடைய குழந்தை இறந்துவிட்டது, இன்னொருவருடைய குழந்தை உயிரோடு இருக்கிறது. ஆனால் உயிரோடு இருக்கிற குழந்தையை இருவரும் என்னுடைய குழந்தை, என்னுடைய குழந்தை என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது சாலமோன் அரசர் சொல்லுகிறார், நிறுத்துங்கள் உங்களுடைய பிரச்சனையை, கொண்டு வாருங்கள் ஒரு கத்தியை, இந்த உயிரோடு இருக்கிற குழந்தையை நான் இரண்டாக வெட்டி உனக்கு ஒரு பாகம் உனக்கு ஒரு பாகம் கொடுக்கிறேன் என்று சொன்ன பொழுது அந்த யாரு குழந்தை இறந்ததோ அந்த அம்மா சொல்றாங்க, அப்படியே செய்யுங்கள், அந்த குழந்தை எனக்கும் வேண்டாம் அவளுக்கும் வேண்டாம், அதை இரண்டாக வெட்டுங்கள் என்று சொல்லுகிறார். ஆனால் உண்மையான குழந்தையின் தாயார் சொல்லுகிறார், அது எனக்கு இல்லாட்டியும் பரவாயில்லை, அவரிடமே கொடுத்து விடுங்கள், ஆனால் குழந்தையை வெட்டாதீர்கள் என்று அழுது கொண்டு முன்னோக்கி வந்தார். அப்பொழுது சாலமோன் கண்டுகொண்டார், இவர்தான் உண்மையான தாய் என்று சொல்லி அவரிடமே அந்த குழந்தையை கொடுக்கும்படி கட்டளையிட்டார். அதுதான் ஞானம், முன்மதி, விவேகம். ஆண்டவரிடத்திலே நாமும் இந்த ஞானத்திற்காக ஜெபிப்போம்.